2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோச்சாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி போன்ற இடங்களை விட்டு சூரியன் விலகும்போது சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல மாற்றங்களை உருவாக்கிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது கேதுவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே உங்களுக்கு வாரி வழங்குகிறார். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரியன் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றில் அற்புதமாக செம்மையாக கணக்கச்சிதமாக நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்கள் என்பது நிச்சயமாகவே சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் தொழில் வியாபாரம் உத்தியோகம் என எப்படிப்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவ்வாறான பணிகளில் ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதுமட்டுமில்லாமல் முடிவுகளை எடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தேடி வரக்கூடிய நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை நிச்சயமாகவே சூரியன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்படுவதை விட அருமையான முடிவுகளை எடுத்து எல்லா விதமான பணிகளையும் செவ்வனே கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்படக்கூடிய அருமையான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரியன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கம் தொடர்பான பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் எளிதாக வெற்றிகளை பெற முடியும். இந்த நேரத்தில் மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மானியங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சலுகைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாகக்கூடிய சூரிய புதாதிபத்யோகம் என்பது பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து பெறுவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சூரியன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றில் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்ததாக அமையக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சூரியனால் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை கம்பீரமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் அதிவிரைவாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தீராத சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய அருமையான நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரியன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சூரியன் அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றிற்கு நல்ல தீர்வுகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இருந்து கொண்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமென்று முயற்சி செய்வதை தவிர்த்து விசாலமான எண்ணங்களுடன் அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு பிரச்சனைக்கு ஒரு வழியில் மட்டும் தீர்வு இல்லாமல் பல வழிகளில் தீர்வுகளை காண முடியும் என்பதை புரிந்து கொண்டு அற்புதமான அருமையான தீர்வுகளை கண்டறிவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை சிரமங்களை சிக்கல்களை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்ட யோகங்களை சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்குகிறது. அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்கோபத்தை நீக்கி காலம் வலியது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உணர்ச்சிவசப்பட்டு அவசரப்பட்டு முடிவு எடுத்து பல செயல்களில் தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு அவ்வாறாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலுமிருந்து விடுதலை பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் அதிகாரத்துடன் பல விதங்களான காரியங்களை செய்து முடிக்காமல் அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டறிந்து இணக்கமான சூழ்நிலைகளை எல்லாவிதமான பணிகளிலும் அமைத்துக் கொண்டு அந்த பணிகளை செய்து முடிப்பதால் அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி கடுகடுவென்று இல்லாமல் புன்முறுவலோடு சிரிப்பின் மேன்மையை நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து இந்த நேரத்தில் எந்த பணியை கையிலெடுத்தாலும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செயலாக்கம் செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய சூரிய புதாதிபத்யோகத்தின் காரணமாக உங்களை தேடி வருகிறது. சூரியன் ஞானகாரகரான கேதுவை விட்டு விலகுவதும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெறுவதும் மிகச் சிறப்பான அமைப்பாக உங்களுக்கு அமைந்துள்ளது.
உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனுக்கு பகைகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற கேதுவை விட்டு நீங்குவதால் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பிடிவாத குணத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைப்பது நிச்சயம் என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சபலம் பெற்று பயணிக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரியன் தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக அதீதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை மிகச் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு சிந்தித்து முடிவெடுத்து கையாள முடியும். சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிகவும் பலமாக அனைத்து வகையிலும் அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தவறவிடாமல் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு பயன்படுத்திக் கொண்டால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை கண்டிப்பாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய தனஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார்கள். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். அவமானங்கள் அவப்பெயர்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் போன்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் குறைந்து மறையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இவ்வாறான எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் உங்களை விட்டு முழுவதுமாக சூரியனை கண்ட பனி போல் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை என்பது பலப்படும். மனதில் இனிமை மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் நாயகராக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். முன்னதாகவே புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சபலம் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியனும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது.
சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை விட்டு விலகி மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்ற புதனோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக சூரிய புதாதிபத்தி யோகத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதால் பன்மடங்கு அதிக லாட்டரி யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஜாக்பாட் யோகம் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேதுவோடு பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஏற்பட்டு சூரியன் கேதுவை விட்டு விலகி மிகவும் பலமாக சூரியனுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிநட்புகிரகமாகவும் இருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். இயற்கையிலேயே அபரிவிதமான பலம் வாய்ந்த சுபகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற அறிவுக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உச்சபலமும் ஆட்சிபலமும் பெற்று மிகவும் பலமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். சிறப்பான அமைப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய புதனோடு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் சேர்க்கை பெறுவதால் இரண்டு மடங்கு லாட்டரி யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஜாக்பாட் யோகம் கிடைப்பது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமானவராக இருக்கக்கூடிய புதன் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று இருப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் அவருடன் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் சேர்வது என்பது இரட்டிப்பு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.